Hi friends, good morning. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நாங்களும் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நாள் உங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி ஒரு நல்ல நாளாக ஒரு சூப்பர் நாளாக அமையும். நம்ம சேனலில் தினமும் வீடியோ பார்த்துருப்பீங்க, ஷார்ட்ஸு போட்டிருக்கோம், ஃபுல் வீடியோஸும் போட்டிருக்கோம். ஃபுல் வீடியோஸில் வந்து மேக்ஸிமம் நான் வேலை செய்கிற வீடியோ, அப்படி இல்லைன்னா எங்கேயாவது வெளியே போகிற வீடியோ தான் போட்டிருக்கோம். சரி, இன்ட்ரெஸ்ட்டாக ஏதாவது பண்ணலான்னு சொல்லி தான் யோசித்தேன். தினமும் ஏதோ ஒரு டாபிக் எடுத்து அதை பற்றி நம்ம பேசலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறேன். உங்கள் எல்லாருடைய சப்போர்ட் வேணும். சரி, இந்த மாதிரி ஒரு டாபிக் எடுத்து பேசலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. மொதல் டாப்பிக்கு நல்ல டாப்பிக்காக இருக்கணும். அதே மாதிரி எல்லாருடைய லைஃப்லேயும் கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு டாப்பிக்காக இருக்கணும். சரி, என்ன டாபிக் பேசலாம்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். அப்படி யோசித்து எடுத்த ஒரு டாபிக் தான் நம்பிக்கை. இது கண்டிப்பாக எல்லார் லைஃப்லேயும் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்க, அப்படி இல்லைன்னா புதுசாக ஒரு காலேஜ் போகிறவங்க, அப்படி இல்லைன்னா நாளைக்கு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கும் இது கண்டிப்பாக இருக்கும். இந்த நம்பிக்கைன்ற விஷயம் எல்லார் லைஃப்லேயும் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க எல்லாருடைய லைஃப்லேயும் அவங்க செய்கிறத கரெக்டாக செஞ்சு கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு சொல்லி நம்பிக்கையோடு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம லைஃப்பில் நாம் ஏதோ ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிருப்போம். நம்மக்கிட்ட அது இல்லை இது இல்லை அப்படின்னு நம்ம யோசிக்கிறதை விட்டுட்டு எது நம்ம கையில் இருக்குதோ அதை வச்சு நம்ம கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணிடணும். அது நல்லா வருதோ இல்லையோ, சக்ஸஸ் ஆகுதோ இல்லையோ, நம்ம நல்லா வருன்ற நம்பிக்கையோடு ஸ்டார்ட் பண்ணுறதே நமக்கு கிடைச்ச முதல் சக்ஸஸ் தான். ஒருவேளை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது நல்லா போகல, ஒருவேளை விழுந்துருமோ அப்படின்னு நினைக்கிறத விட்டுட்டு விழுந்தாலும் எந்திரிச்சு ஓடலாம் அப்படின்ற மைண்ட் செட்டு தான் நம்ம நினைக்கிற இடத்துல கண்டிப்பாக ஒரு நாள் நம்மளை ஜம்முன்னு உட்கார வைக்கும். அதே மாதிரி நம்ம மற்றவங்களை யாரையாவது நம்பியிருக்கோம், அவங்க யாராவது நமக்காக இது பண்ணுவாங்க, இவங்க நமக்காக அது பண்ணுவாங்க அப்படின்றதெல்லாம் வேலைக்கே ஆகாது. நமக்காக நாம தான் எந்திரிச்சு ஓடி ஆகணும், வேறு ஆப்ஷனே இல்லை நமக்கு. அப்படி நினச்சி தான் நானும் இந்த டாபிக்ன்ற விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்கள் எல்லாருடைய சப்போர்ட்டும் கண்டிப்பாக எனக்கு வேணும். நான் பேசுனது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் பேசுறது எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு என்ன டாபிக் பேசலான்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த டாப்பிக்கில் பார்க்கலாம்.